ஹாய், வணக்கம். நான் Vidya. Welcome to traditionally modern food. இன்றைக்கி Vethalai rasam எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். Vethalai rasam pathiya samayalukku romba ugandhadhu. அது மட்டும் இல்லாமல் கோல்டு காஃபுக்கு ஒரு நல்ல ஹோம் ரெமெடி Vethalai rasam. ப்ளஸ் நல்ல ஹெவி மீல் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் டைஜஷனுக்கு ஒரு ரசம் பண்ணணுன்னா இந்த Vethalai rasam பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை 1.5 கப் கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். புளி வந்து அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம ரசப்பொடியை ரெடி பண்ணிக்கலாம். 4 பல்லு பூண்டு, நான் பத்திய சமையல்ங்கிறதுக்காக 4 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு இவ்வளோ பூண்டு ஃப்ளேவர் வேண்டான்னா 2 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், எலசாக இருக்கிற வெத்தலை 3 வெத்தலை, டார்க் க்ரீனாக இருக்கிற வெத்தலை யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரசம் கசந்துடும். அரை டீஸ்பூன் ரசப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுட்டு பல்ஸ் மோடில் 3லேருந்து 4 தடவை நர நரன்னு அரைச்சிக்கோங்க. புளி நல்லா ஊறினோடனே புளி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த புளி தண்ணியில் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று போட்டிருக்கேன். உங்களோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தக்காளியும் புளிப்பையும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வெத்தலையை போட்டுக்கலாம். போட்டுட்டு கையில் நல்லா சேர்ந்தாப்புல மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். மிக்ஸ் பண்ணும்போது தக்காளி லைட்டாக வந்து நசுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த தக்காளியோட சாரும் நல்லா வந்து ரசத்தில் சேர்ந்தாப்புல ஃப்ளேவர் நல்லா வரும். ரசத்துக்கு தேவையான உப்பு, தாராளமாக பெருங்காயம். அந்த மிக்சி ஜார்லேயே அரை கப் தண்ணி ஊற்றிட்டு அதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரசம் எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ராவாக தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து இன்னும் கொஞ்சம் ரசம் காரமாக இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காக என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அரை டீஸ்பூன் மிளகும் சீரகமும் ஈக்குவலாக அரைச்சி ரெடி பண்ணி வச்ச பொடி. இல்லாட்டினா நம்ம இனிஷியலாக மிளகு சீரகம் அரைக்கிறோம்ல, அப்போ கூட எக்ஸ்ட்ராவாக மிளகும் சீரகமும் போட்டுக்கலாம். ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு அகலமான பேனில் 1.5 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த நெய்யை சூடாக்கிக்கலாம். நெய் உருகினோடனே அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 4-5 வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகா போட்டுட்டு, நான் பத்திய சமையல்ங்கிறதுக்காக வரமிளகாவை பிச்சு போடல. இப்போ வந்து இது நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சோடனே இதில் நம்ம ரசத்தை ஊற்றிட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த ரசம் வந்து நல்லா சேர்ந்தாப்புல குக் ஆகட்டும். பூண்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரசத்தை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சேர்ந்தாப்பில் ஒரு கொதி வர மாதிரி குக் பண்ணிக்கலாம். ரசத்தை எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் வந்து நல்லா சேர்ந்தாப்பில் ரசத்தில் இறங்கும். அதே மாதிரி நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் புளியை ஊற விட்டுருக்கேன். அதனால் சேர்ந்தாப்பில் வந்து அந்த வெத்தலை அரைச்சதையும் போட்டு கொதிக்க விட்டுருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு புளியை கொதிக்க விட்டு புளியோட பச்சை வாசனை போனோன்னே கூட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்ந்தாப்பில் ஒரு கொதி விட்டுக்கலாம். நல்லா நுரைச்சிண்டு ரசம் வந்து சேர்ந்தாப்பில் கொதி வரும். அந்த மாதிரி கொதி வந்தோடனே தாராளமாக பெருங்காயம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா நமக்கு Vethalai rasam ரெடி. கண்டிப்பாக இந்த வெத்தலை ரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி TMF subscribe பண்ணிவிடுங்க. Thank you.